ஐந்து கரத்தோனை போற்றி ஆனை முகத்தானை போற்றி மூசிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேஸ்வரணம் இணையதாள இனமீது எங்களுக்கு வணக்கம் இது மே மாத ராசி பலன் மே மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் ராசிநாதன் சூரியன் உச்சநிலையில் இருக்கார் சரி ரைட் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பமான பிறகு சுப நிகழ்ச்சிகளை செய்வது தவிர்த்துறது நல்லது பத்தாம் தேதி அக்ஷயத்ரிதி திருதிய தேதியும் சித்திரை மாதமும் கூடக்கூடிய நாள் அக்ஷய திருதியாக சொல்லப்படுது அன்றைய தினம் உங்களால் நுடுங்க அளவுக்கு மற்றவங்களுக்கு தர்மங்கள் தான தர்மங்களை செய்கிறது மிகச் சிறப்பை தரும் அது மென்மேலும் வளரும் இருபத்தி ரெண்டாம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி அன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு கூடுதல் சிறப்பை தரும் குறிப்பாக பவகரணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் வந்து நரசிம்மருக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த வழிபாடை மேற்கொள்ளும் போது இன்னும் வாழ்க்கையில் சிறப்பு அடையலாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் அன்றைய தினம் கடவுளை வழிபாடு பண்ணுவது சிறப்பை தரும் இருபத்தி மூணாம் தேதி புத்த பூர்ணிமா இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி அதுக்கப்புறம் வந்து சுப நிகழ்ச்சிகளை செஞ்சுக்கலாம் சரி எப்படி இருக்க போது இந்த மாதம் ஓபனிங்லேயே சொன்னேன் சூரியன் வந்து ராசிநாதன் உச்சமாக இருக்காரு இது சிறப்பு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் தயால குணம் தர்ம சிந்தனை நிர்வாக சிறப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஒரு சில பேருக்கு தந்தையால் நன்மைகள் ஏற்படும் ஒரு சில பேருக்கு அரசாங்க அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிற இடத்துல நீங்கள் உங்களோட பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம் ரெண்டு பதினொன்றுக்குரியவங்க புதன் நீச்சல் நிலையில் இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு ஆனாலும் அந்த வீட்டின் நிதி வந்து வந்து ஆகி அங்கேயே வர்றதுனால நல்லா இருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலைகள் ஏற்படும் முன்னேற்றமான ஒரு மாதம் இந்த மே மாதம் ஏன் அப்படின்னாக்கா இந்த ரெண்டாம் அதிபதி நீச்ச நிலையில் மீனத்தில் இருந்தாலும் கூட அந்த வீட்டின் அதிபதி ஸ்தானபலத்தோடு இருக்கிறதுனால சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு மூணு பத்துக்குரிய சுக்கரன் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறாங்க அந்த வீட்டின் நதிபதி பரிவர்த்தனையாக இங்கேயே வராரு இதுவும் ஒரு சிறப்பான அமைப்பு சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும் ஆனால் அந்த சிரமங்கள்லாம் நன்மைக்கா நன்மைக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பொருளாதாரம் நல்லாயிருக்கும் பொருளாதார மேன்மையாலையும் சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு சரி வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு சப்போஸ் இடமாற்றத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கைகூடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படும் அப்படிங்கலாம் தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும் மனதில் மகிழ்ச்சி இருக்கும் மனதில் எழக்கூடிய ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உடனே அனுகிரகம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது கிரக அடிவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய நல்லது ஒரு மாதமாக இந்த மே மாதம் அமையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிவன் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு லாபாதிபதி நீச்ச நிலையில் இருந்தாலும் அந்த வீட்டின் ஸ்தான ஸ்தானபடத்தோடு இருக்கிறதுனால நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும் எழுத்து கம்யூனிகேஷன் டாக்குமெண்டேஷன் இது சம்மந்தப்பட்ட தொழில் செயல்போது தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மொத்தத்தில் நல்லது ஒரு மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் பால நவக்கிரகங்களை வேண்டிய அமைகிறேன் நன்றி வணக்கம்